Hello friends, Aahakalyanam serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சித்ரா இருந்துட்டு ஐஸ்வர்யாவுக்கிட்ட ஒவ்வொரு நிமிஷமும் டார்ச்சரை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. தான் செஞ்சது தனக்கே வினையாக வந்து நிற்கிதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கௌதம் இருந்துட்டு தன்னோட கல்யாணத்துலேயும் நாசம் பண்ணிட்டா இவ வந்து, இவ மூஞ்ச பார்க்க பார்க்க எனக்கு எரிச்சலாக இருக்குது, மாமா மாமா என்ற மாமா மாமான்னு வேற கூப்பிட்றா, எனக்கு ரொம்ப கோவம் வருதுமா, எதுக்காகம்மா இப்படியெல்லாம் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்ரா கிட்ட கௌதம் இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, சித்ரா இருந்துட்டு அதிகமாக டோஸை கொடுத்து ஏதோ ஒரு மாதிரி ஆயிட்டுக்குதுடா இவளுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மகாவும் சூர்யாவும் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. நம்ம சூர்யாவுக்கு 25 லட்சம் வந்துச்சு இல்லையா, அதில் வந்து நம்ம மகாவுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறாரு. வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மகா இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. தனக்குன்னு எல்லாத்தையுமே பண்றாரு இவர் கிடைச்சதுக்கு நான் பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சூர்யா இருந்துட்டு மகா நீ என்னோட வாழ்க்கையில வந்ததுக்கு நான் பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும் மகா அப்படின்ற மாதிரி நம்ம மகா நினைச்சதாவே சூர்யா வந்து மகா கிட்ட சொல்லவும் மகா ரொம்பவே அதிர்ச்சியா நம்ம சூர்யாவை பார்த்துட்டு இருக்காங்க. என்ன மகா அப்படி பாக்குற, நான் அப்படி என்ன சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி கேட்கவும் மகா இருந்துட்டு நானும் இதே தாங்க யோசிச்சுட்டு இருந்தேன், நீங்க எனக்கு கிடைச்சது எவ்வளோ பெரிய வரம்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். நான் யோசிச்சு முடிக்கிறதுக்குள்ள நீங்க என்கிட்ட வந்து அதே வார்த்தையை சொன்னப்போ எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஷாக்கிங்காக ஆயிடுச்சுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யாக்கும் மகாக்கும் ரொமான்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன, பிரபாவும் நம்ம விஜய் இருந்துட்டு ஒரு மாதிரியே ஃப்ரெண்ட்ஷிப் மூடில் போயிடுறாங்க. அவங்க இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அப்படி இருக்காங்க இப்போ. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அனாமிகா பயங்கரமாக ஷாக் ஆயிட்டு கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் கிட்ட ஏதாச்சும் சொன்னால் என் மேலே தான் கோவப்படுவார், ஃபர்ஸ்டே நம்ம மேலே கோவமாக இருக்காரு, இதுக்கு ஏதாச்சும் சொன்னால் நம்ம மேலே கோவத்துக்கு வருவார், நம்மளும் போய் கேஷுவலாக பேசுகிற மாதிரி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சித்ரா இருந்துட்டு அந்த நேரம் பார்த்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி என்ன அனாமிகா எல்லா மருந்தையும் அவளுக்கு கொடுத்துட்டியா, அவள் பண்ணுற டார்ச்சர் என்னால் தாங்க முடியல அனாமிகா, எதுக்காக எல்லாத்தையும் அவளுக்கு கொடுத்த அப்படின்ற மாதிரி நம்ம சித்ரா இருந்துட்டு அனாமிகா கேட்கவும் அனாமிகா இருந்துட்டு என்ன அதை பேசுறீங்க நீங்க தானே எல்லாத்தையும் கொடுக்க சொன்னீங்க, அதனால தான் கொடுத்தேன், இப்போ என்கிட்ட டார்ச்சர் பண்றாங்க அது பண்றாங்கன்னு சொல்றீங்க நீங்க அப்படின்ற மாதிரி நம்ம சித்ரா கிட்ட அனாமிகா இருந்துட்டு கோவமா பேசுறாங்க. அதுக்கப்புறம் அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும் அனாமிகா இருந்துட்டு எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. சொன்ன உடனே சித்ரா ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அடுத்து நம்ம சித்ரா இருந்துட்டு இவங்களெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.